பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை அருகே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மார்க்சிஸ்ட் கிளை மாநாடு வைபுதூரில் நடத்தது. கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் கிளை மாநாடு வைபுதூர் தோழர் சீதாராம் யெச்சூரி நினைவகத்தில் தோழர் மணிவேல் இல்லத்தில் நடைபெற்றது. மாநாட்டின் முதல் நிகழ்ச்சியான கொடியேற்றும் நிகழ்ச்சி கட்சியின் செங்கொடியை தோழர் ஆர் சரவணன் ஏற்றி துவக்கி வைத்தார். மாநாட்டிற்கு சத்யபிரியா தலைமை வகித்தார். கலா மணிவேல் கிளைச் செயலாளர் முன்னிலை வைத்தனர். அஞ்சலி தீர்மானத்தை ஜேசிபி சரவணன் வாசித்தார். நடந்த வேலை அறிக்கையை கலா வாசித்தார். சிறப்பு அழைப்பாளராக மேல் கமிட்டி பொறுப்பாளர்களாக கட்சியின் மாவட்ட செயலாளர் மா ஜோதிபாசு, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பி ராஜு, ஒன்றிய குழு உறுப்பினர் எஸ் பிரபாகர் ஆகியோர்கள் கலந்து கொண்டனர். தீர்மானங்களை சசிகுமார் வாசித்தார். கிளை மாநாட்டில் ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தீர்மானங்களெனவை புதூரில் செயல்பட்டு வரும் நியாய விலை கடைக்கு புதிய கட்டிடம் கட்டிக் கொடுத்திடுக, வை புதூரில் சிதிலமடைந்து வரும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியினை சீர்படுத்திடுக, சேதமடைந்து வரும் ஐட் காலனி செல்லும் சிமெண்ட் சாலையை சீர்படுத்திக் கொடு, வை புதூர் பேருந்து நிறுத்தத்தில் அனைத்து பேருந்துகளும் நின்று செல்ல நடவடிக்கை எடுத்திடுக, வை புதூரில் கட்டி முடிக்கப்பட்டு பல மாதங்களாக திறக்கப்படாமல் இருக்கும் அங்கன்வாடி மையத்தை பயன்பாட்டிற்கு கொண்டு வருக, வை புதூரில் குண்டும் குழியுமான சாலைகளை புதிய சாலைகளாக மாற்றிடுக என ஆறு தீர்மானங்களை ஒரு மனதாக நிறைவேற்றப்பட்டது. இறுதியில் மணிவேல் நன்றியுரையாற்றினார்.